வீட்டுல உள்ள எல்லாரும் என் பொண்ணு ஒவ்வொன்றா திட்டினா அவளும் என்னதான் பண்ணுவா? வருஷம் உங்களுக்காக தானே வாழ்ந்திருக்காங்க. ஆனா அதெல்லாம் புரிஞ்சுக்காம தங்கச்சி அவளை எடுத்து தெரிஞ்சு பேசுறாளே, அவளும் என்ன பண்ணுவா? இல்ல அவங்க பொய் சொல்றாங்க, நம்பாத. வீட்டுக்கு தானே நானும் வந்திருக்கேன், உள்ளார வான்னு கூட கூப்பிடல. வெளியே நிக்க வச்சு அம்புட்டு பேச்சு பேசுது உன் பொண்டாட்டி. சரியே இல்ல, உன் பொண்டாட்டி பண்றது நம்பாத. வீட்டை விட்டு வெளியே போடி, ஏன் இங்க வந்திருக்கேன்னு கேட்டாங்க. இப்ப என்னன்னா அவங்க அம்மா உன் முன்னாடி நல்லா நடிக்கிறாங்க, நம்பாதனே நம்பாத. அருங்க மாப்பிள, இவ்வளவு தூரம் உங்க தங்கச்சி பேசுது, பொண்ணு ஏதாவது வாயை திறந்து பேசுறாளா? உடனே நீங்க நம்ப மாட்டீங்களா மாப்பிள? என் பொண்ணு உங்களுக்காகவும் உங்க பையனுக்காக தான் இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்கா.
இல்ல இல்ல,
என்ன மாப்பிள இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க? என் பொண்ணு பாவம் இல்ல, கொஞ்சம் நினைச்சு பாருங்க மாப்பிள.
பொண்ணு மனசு எவ்வளவு ரணமா இருக்கும். தங்கச்சி என்னவெல்லாம் பேசிட்டு இருக்கு, அதெல்லாம் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க மாப்ள.
அப்பா அம்மா வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டோன்ட்டு அந்த கோவத்துல எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கா என் பொண்ணு. ஆனா புஷ்பா சரி விடு பாத்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்றா. ஆனா அப்ப கூட அவ நீ அந்த அம்மா நல்லா நடிக்குது, பொண்டாட்டி என்ன நான் அப்படிதான் இருப்பேன், உங்க அம்மா அப்பா என்ன யார் வீட்டுக்கு வந்தாலும் வெளியே துரத்தி விட்டுருவேன் அப்படின்னு தானே சொல்லுது.
என்ன பண்றதுனே தெரியல. ஒருத்தர் ஒவ்வொரு பேச்சு பேசுறீங்க, எனக்கு மண்டே வெடிச்சிடும் போல இருக்கு.
அண்ணே பாத்தீங்களா மாப்பிள, அண்ணே அண்ணேன்னு சொல்லியே அவளை எதுவும் திட்ட விடாம பேச விடாம பண்ணலாம்னு நினைக்கிறா. அப்பாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, யார் உங்களுக்கு நல்லது நினைக்கிறான்ட்டு. கூட பிறந்தவளா இல்ல உங்களுக்கு கட்டினவளா யாரும் நீங்களே சொல்லுங்க மாப்பிள. அண்ணே என் நியாயத்தை தான் நானும் கேட்க வந்தேன். அதுக்கு தான் உங்க பொண்டாட்டி வேண்டாம் விவாதமா என்கிட்ட வழக்காடிட்டு இருந்தாங்க. அதுக்கு நான் பதில் சொல்லிட்டு இருந்தேன், வேற எதுவும் இல்லனே. இப்ப என்னன்னா உங்க மாமியார் எக்ஸ்ட்ரா பிட்டை போட்டு அவங்க சொல்றதா நீ நம்பணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாருங்க மாப்பிள, எல்லாரும் ஒவ்வொருத்தரா இப்படியே பேசியிருந்தா என்னதான் பண்றது? வேண்டாம் மாப்பிள, இதோட என் பொண்ணு நல்லபடியா இங்க வாழ்ந்தது போதும், குடும்பத்தாளுங்க என் பொண்ணுகிட்ட வழக்காண்டதும் போதும், இதோட எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமே நீங்க எந்த கஷ்டமும் பட வேணாம். ஏன்னா என் பொண்ணை நான் என் வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடுறேன். என்னம்மா சொல்ற? ஆமா புஷ்பா, இதுக்கு மேல நீங்க இருக்க வேணாம், வா நம்ம வீட்டுக்கு கிளம்பி போயிடலாம். இந்த உன் நாத்தனார் கிட்ட பேச்சு வாங்கணும்னு உனக்கு என்ன அவசியம் இருக்கு? ஆனா உங்க அப்பாவும் அப்படி வளர்க்கவும் இல்லை உன்னைய, அதனால பேசாம நீ எங்க கூடயே வந்துருமா. எங்க வீட்டுல இல்லாதப்பதான் உன் அருமை மாப்பிள்ளைக்கும் உன் பையனுக்கும் நல்லா தெரியும். அது வரைக்கும் எல்லாரும் உன்னைய தான் பேசிட்டு இருப்பாங்க. வேண்டாம் வேண்டாம், இப்ப போய் துணிமணி எல்லாம் எடுத்து வை, நம்ம கிளம்பலாம் வீட்டுக்கு.
என்னடி சொல்ற?
நீங்க அமைதியா இருங்க, எதுவும் சொல்லாதீங்க. எது பேசினாலும் கரெக்டா தான் இருக்கும். அதனால என் பொண்ணை என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறதா நல்லது. அப்பதான் அவளும் நிம்மதியா இருப்பா. இருந்து ஒவ்வொரு நாளும் என் பொண்ணு நரக வேதனை அனுபவிக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. ஆமா இப்பயே போய் கிளம்பலாம். அம்மா வேண்டாமா, அம்மா சொல்றது நல்லதுக்கு தான், வா போலாம். பப்பா நல்லா நடிக்கிறீங்கப்பா. அப்பா அம்மா பொண்ணு எல்லாம் சேர்ந்தாப்புல நல்லா நடிக்கிறீங்க. ரொம்பவே நடிக்கிற குடும்பம் போல இருக்கு. பாத்தீங்களா மாப்பிள்ள, நீங்க இருக்கும் போதே உங்க தங்கச்சி எப்படி பேசுது. நீங்க வரதுக்கு முன்னாடி எப்படிலாம் பேசியிருக்கோம், நீங்களே பாத்துக்கோங்க. கிளம்புறோம் மாப்பிள்ள. ஓடி புஷ்பா, ஓ எடுத்து வை துணிமணிலாம். வேண்டாம்மா, நான் எங்கேயும் வரல, இங்கேயே இருக்கேன். அம்மா சொன்னா கரெக்டா தான் இருக்கும். போ போய் துணி எடுத்து வை. உன் வீட்டுக்கு வந்துட்டேன்னா என் பிள்ளைங்க என் புருஷனை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க? பாவம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஹோட்டல்ல தான் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால தான் ஹோட்டல் வாங்கி சாப்பிடுவாங்க. வேண்டாம் வேண்டாம், நான் இங்கேயே இருக்கேம்மா. நான் வாட்டி எடுத்து சொன்னாலும் உனக்கு உரைக்க மாட்டேங்குதே. இப்ப கூட புருஷன் புள்ளதான் வேணும்னு நிக்கிறியே. அம்மா நான் இம்புட்டு தூரம் ஏதாவது எடுத்து சொல்றேனே, உன் வீட்டுக்காரர் ஏதாவது வாயை திறந்து பேசுறாரா? குமுளியை திறந்துக்கிட்டு அப்படியே வெடப்பா நிக்கிறாரு.
அப்பயாவது நீ புரிஞ்சுக்க வேண்டாமா? இவங்களுக்காக நீ இங்க இருக்கணும். வா, நம்ம வீட்டுக்கே போயிடலாம். வேண்டாம்மா.
புஷ்பா, அம்மா சொல்றது கரெக்டாக இருக்கும், வா போலாம்.
என்னப்பா நீங்களே இப்படி பேசுறீங்க? அம்மா கண்ணுல அப்படியே பொத்துக்கிட்டு தண்ணீர் வருது, அப்படியே அருவி மாதிரி தண்ணி பொல பொலன்னு கொட்டுது. நீங்க இருக்கணுமா? நாங்க இருக்கிறப்பே உன் நாத்தனார் இப்பெல்லாம் பேசுறா, நாங்க இல்லாட்டி அப்படியே உயிரோடய கொன்றுவா. வேண்டாம் வேண்டாம், பொண்ணு நல்லபடியா உயிரோட இருந்தாலே போதும். பாருனே எப்படிலாம் பேசுறாங்கன்ட்டு. அப்படிலாம் பண்றவளா? அப்படியே நான் கொலை பண்ணி புதைச்ச மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. எடுத்தாலும் ஏன் இப்படி வாயை மூடிட்டே இருக்க? கூப்பிடுறதுலாம் கரெக்டு தான், ஆனா நியாயம் யார் பக்கம் இருக்குன்னு நீ தான் எடுத்து சொல்லணும். அதை விட்டுட்டு எதுவும் பேசாம இருந்துன்னு வச்சுக்கோ அவங்க.
எனக்கு புரியுதுமா.
புரியுதுல? இப்பயாவது புரிஞ்சுக்கோனே உன் பொண்டாட்டி எப்படிப்பட்டவன்ட்டு. எப்பா அவங்க குடும்பமே மோசமான ஆளுங்க போல இருக்கு. இதுக்கு மேல நாங்க இருக்க வேண்டாம். அதுக்காக நீங்களும் அப்பா இருக்கீங்க, மத்தபடி அதுக்காக யார் பேசுறா? புருஷனும் இல்ல பிள்ளைங்களும் இல்ல, அவங்களுக்காக நான் எங்க இருக்கணும்? மாமா இப்பயே துணிமணி எடுத்து வச்சிருவோம். அப்பவே சொன்னேல, கேட்டியா நீ? எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, நான் உன் கூடவே வரேன். அந்த வீட்டை விட்டே போறேன். இதுக்கப்புறம் நீங்க, உங்க தம்பி, தம்பி பொண்டாட்டி, உங்க அம்மா அப்பா, உங்க தங்கச்சி எல்லாரும் சந்தோஷமா இருங்க. நான் மட்டும் எங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போயிடுறேன், அவ்வளவுதான். மேல என்னை எதுவும் கூப்பிடவும் கூடாது. அம்மா வீட்டுக்கு வந்து புஷ்பாங்க வா, எனக்கு கஷ்டமா இருக்கு, என்னால நீ இல்லாம இருக்க முடியலன்னு கூப்பிடுவீங்களே, அப்புறம் இருக்கு நான் பாத்துக்கிறேன். வரேன், நீங்க நல்லா இருங்க. போட்டு பேசுறாங்க, என்ன எதுவுமே சொல்லாம அமைதியாவே இருக்க? என்னாச்சுனே உனக்கு?
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலமா. புஷ்பா தான் எல்லாத்துக்கும் பண்றா. அவளோட சேர்ந்து அவங்க குடும்பத்தாலும் எல்லாம் ஒன்னா இருக்காங்க, எல்லாம் ஒவ்வொன்றா நடிக்கிறாங்க.
ஆமானே, வெளிவட்டமா எல்லாரும் இப்படிதான் பண்ணுதுங்க. அதனால வீட்டை விட்டு போதான், என்ன ஏதுன்னு கவனிப்போ.
அதை கட்டி வச்சுட்டு எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம மண்டையை போட்டு பிச்சுக்கலாமான்னு வருது.
சரி விடுனே, கவலைப்படாத. ஊருக்கு போறாங்களா அவங்க? என்ன ஏதுன்னு பாரு. உங்க ஊருக்கு போனதுக்கு அப்புறம் நீ என்னத்த பண்ணுவ சாப்பாட்டுக்கு? அதனால எப்படியாவது
அது அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறியா? செஞ்ச தப்பெல்லாம் விட்டுட்டு சரி போகாத இங்கே இருன்னு சொல்லு நினைக்கிறியா?
அப்புறம் என்ன நீ பண்ணுவ? நீயும் பரத்துக்கு என்ன பண்ணுவீங்க? சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவ?
ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டுக்குவோமா. செய்யறதை சாப்பிடறதுக்கு ஹோட்டலே வாங்கி சாப்பிட்டுக்கலாம். எங்கேயாவது நல்ல சாப்பாடு போடுவாங்க.
நீ வேண்டானே, சொல்றதை கேளு. தங்கச்சி உனக்கு நல்லதா நினைக்கிறேன். நானு நம்ம அப்பாவையும் அம்மாவையும் இப்பெல்லாம் செஞ்சுட்டாலே துரத்திட்டாலேன்னு ஒரு கோவத்துல தான் இங்க வந்து கேட்க வந்தேன். ஆனா அந்த அம்மா என்னன்னா உன் பொண்டாட்டியையும் வீட்டை விட்டு கூட்டிட்டு போறேங்குது.
போனா போட்டுமா, விடுமா, நம்ம நிம்மதியா இருந்துக்கலாம்.
சரி வராதுனே இதெல்லாம். அது பாட்டுக்கு புணக்குல பேச்சுனா அப்புறம் நீ என்ன பண்ணுவ? போய் ஏதாவது பேசி தடுத்து வீட்டை விட்டு போகாம இருக்க பாரு, அப்புறம் உனக்கு தான் கஷ்டம். ஆமா, எனக்கு நீ நல்லபடியா சந்தோஷமா இருக்கணும், அம்பிட்டு தான், வேற எதுவும் இல்ல. எப்பா இப்பதான் புரியுது அம்மா அப்பா இங்க இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு. ஒரு விதத்துல வீட்டை விட்டு வெளியே வந்ததும் ரொம்ப நல்லதுதான். நம்ம அம்மாவும் அப்பாவும் இங்கே இருந்திருந்தாங்க அவ்வளவுதான், ஒரு பொண்டாட்டி ஒரு ஆட்டை ஆட்டி வச்சிருக்கோம். ஏதோ நல்லது நடந்திருக்குன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோனே. மேல் நானும் இந்த விஷயத்தை பெருசாக்கணும்னு நினைக்கல. சரி போனா போகட்டும், அவங்க செய்து அவங்க அனுபவிப்பாங்க.
இப்ப நான் என்னதான் பண்ணட்டும்?
என்னதான் பண்ணட்டும்னா உன் பொண்டாட்டி புஷ்பாவை வீட்டை விட்டு போக விடாம பண்ணு, அவ்வளவுதான். நான் வரேனே, இதுக்கப்புறம் ஒண்ணும் இல்லனே, நான் வரேன்.
ஏமா? என்ன பண்றது, எனக்கு என்ன சொல்றதுன்னு புரிய மாட்டேங்குது. இந்த புஷ்பா என்கிட்ட என்ன சொல்ல வரா, என்ன பண்றான்னு தெரிய மாட்டேங்குது. இதுக்கு மேல அவங்க அம்மா எப்பா விட்டு மண்டை குடையுதே, எப்பா போய் என்னதான் பண்றாங்கன்னு பாப்போம்.
என்னம்மா அவர் முன்னாடி நீ பாட்டுக்கு சொல்ற, துணிமணி எடுத்து போய் வீட்டுக்கு போலான்ட்டு? ஏம்மா இப்பெல்லாம் நடந்துக்கிற? சொல்றதெல்லாம் நல்லதுக்காக தான் இருக்கும். வா வீட்டுக்கு போலாம். உன் துணிமணி எல்லாம் எடுத்து வச்சிட்டில, அப்புறம் எதுக்கு இங்க இருக்கணும்? அப்படியே உன் நகை நட்டை எடுத்து வச்சிட்டியா? ஆமா, எங்க நகை நட்டு இருக்கு எடுத்து வைக்கிறதுக்கு? மனுஷன் தான் அடகு வச்சிருக்காரு, எங்க எடுத்து வைக்கிறது? சரி சரி, ஏதோ நமக்கு உள்ளது நமக்கு போதும், வா போலாம் வீட்டுக்கு. என்னம்மா என்ன கிளம்பணும் கிளம்பணுங்கிற ஐடியாவே எனக்கு புரிய மாட்டேங்குது. ட்விஸ்ட்டை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது என்ன ஊர் கிளம்பணுங்கிற, உன் வீட்டுக்கு போகணுங்கிற, அங்க போய் என்னம்மா பண்றது? போய் காசுக்கு என்ன பண்ணுவோம், சாப்பாடுக்கு என்ன பண்ணுவோம்? இங்க இருந்தாலும் அந்த ஆள் சம்பாதிச்சு போறாரு, ஏதோ சாப்பிட்டுக்கலாம் பண்ணிக்கலாம் செஞ்சுக்கலாம். உன் வீட்டுக்கு போய் என்னன்னு பண்ணுவ? என்ன சாப்பிடுறது? நம்ம பொழப்புக்குன்னு என்ன பண்றது? எத்தனை நாளைக்கு தான் நானுங்க தனியா இருக்கிறது சொல்லு? எனக்குன்னு காலேஜ் படிக்கிற ஒரு பையன் இருக்கான், அவனை விட்டுட்டு அங்க உன் வீட்டுக்கு வர முடியுமா? அக்கம் பக்கத்துல உள்ள என்ன நினைப்பாங்க? இவ்வளவு ஈஸியா சொல்லிட்ட நீயும். சொல்றதெல்லாம் நல்லதுக்கு தான், புரிஞ்சுக்கோ. என்ன நல்லதுக்கு புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோங்கிற? அப்பதாண்டி உன் புருஷன் உன் பக்கம் வருவாரு. அதுக்காக தான் இப்படிதான் சொல்றது, அதை கூட புரிஞ்சுக்க மாட்டியா நீ? ஆமா, இவ்வளவு தூரம் எடுத்து சொல்லி அந்த மனுஷன் வாயை திறக்கல. இதுல வீட்டுக்கு போனா மட்டும் போகாத இங்கே இருந்தா சொல்லிட போறாரு. கிளம்பு கிளம்பு, நீ கிளம்புனா நான் சந்தோஷமா இருப்பேன்னு தான் சொல்லுவார் அந்த மனுஷன். ஆனா பாப்பா இது அதுவும் இல்லாம உன் நாத்தனார் வாயை அடைக்கிறதுக்காக தான் இப்பெல்லாம் விஷயத்த சொன்னது. அதுவும் சொன்னா எப்பா என் அண்ணன் எப்பயாவது நிம்மதியா இருக்கும்ல அப்படின்னு யோசிக்கலாம்ல. அப்படியே யோசிச்சாலும் அப்படியே குடும்பத்தோட இங்கேயே வந்து செட்டில் ஆயிடுவாங்க. என் புருஷன் இங்க சம்பாதிக்கிறான்ட்டு அதுங்க நல்லா வக்கரையா சாப்பிடுங்க. சரி, இப்ப நீ என்னதான் சொல்லுங்கிற?
இருந்து அங்க நம்ம வீட்டுக்கு போனாலும் கஷ்டம்தான்.
பாரு, அப்பாவே சொல்றாரு. சொல்லுங்க மாப்பிள்ள. துணிமணிலாம் எடுத்து வச்சிட்டோம், நாங்க கிளம்புறோம்.
ஆ சரி.
என்ன மாப்பிள்ள, நாங்க கிளம்பட்டுமா?
ஆ சரி சரி.
என்ன மாப்பிள்ள இவ்வளவு தூரம் பேசியிருக்கோம், சரி ஒரு வார்த்தை போவாதீங்கன்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தா சரி சரி போயிட்டு வாங்குறீங்க. ஆமா கிளம்பலாம், இப்பவே மணியாச்சு. என்ன அவசியம் இருக்கு நமக்கு? இங்க இருக்கணும் நமக்கு என்ன அவசியம் இருக்கு? அங்க உன் வீட்டுக்கு போய் நமக்கு பிடிச்சதை சாப்பிட்டுக்கலாம் செஞ்சுக்கலாம். எல்லாம் எங்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சாலும் எல்லாம் ஒண்ணும் கிடைக்க போறது இல்ல. வா கிளம்புவோம். சரி போலாம்.
ஊருக்கெல்லாம் போக வேண்டாம்.
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? நாங்க எல்லாரும் இங்கே இருக்கட்டுமா? ஊருக்கு போக வேண்டாமா?
ஊருக்கெல்லாம் போக வேண்டாம், இங்கே இருக்கலாம்.
உங்க வாய்க்கு சக்கரை தான் போடணும் மாப்பிள்ள. ஒரு நேரம் நினைச்சிருந்தேன் நம்மளும் வாயால சொல்லிட்டோமே கிளம்பணுமேன்ட்டு. கிளம்புறப்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு, என்னடா மாப்பிள்ளை மட்டும் தனியா விட்டுட்டு போகணுமா அப்படிலாம் யோசிச்சோம். ஆனா புஷ்பாவே அப்படிதான் சொன்னா, உன் சாப்பாடுக்கு என்னமா பண்ணுவாங்க வேண்டாம் அப்படின்னு.
இல்ல ஊருக்கு போக வேணான்ட்டீங்க, அப்புறம் என்ன? புஷ்பா போய் துணிமணிலாம் எடுத்து உள்ளார வைமா.
இல்லப்பா நம்ம கிளம்பலாம் வாங்க. இருந்து ஒவ்வொரு நாளும் இந்த ஆளை திட்டு வாங்குறதுக்கு என்ன பேசுற நீ? மாப்பிள்ளையே அவர் வாயால போவாதன்ட்டாரு, இங்கே இருங்கன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் எதுக்கு இப்படிலாம் பேசுற? போய் துணிமணி எடுத்து உள்ளார வைப்போ. பேக்ல எங்க துணிமணி இருக்குல்ல, அப்படியே பீரோல அடுக்கி விட்டுரு. வேணாமா சொன்னா கேளு. நாள் இம்புட்டு தூரம் பேசியும் நம்ம இங்க இருக்கணுமா? ஏமா நீயே தான் சொன்ன இங்க இருந்து போயிடலான்ட்டு, ஆனா மாப்பிள்ளை இங்க இருந்து வேணாம்னு சொல்லதுமே நீயும் சரின்ட்ட. ஏமா இப்படிலாம் பேசுற? ஆமா கிளம்பலாம்.
சொன்னா கேளு, வேண்டான்னு சொல்லிட்டேன்.
வேண்டாமிங்க, அப்புறம் நாளைக்கு இதே மாதிரி சண்டை போடுவீங்க. தேவையா எனக்கு? பொழுதனைக்கு உங்க வாயால என்னை திட்டுறதுக்கும் நீ வேலைக்காரி மாதிரி பாக்குறதுக்கும். சும்மா நீ மாப்பிள்ள தான் வேணாங்கிறாரு, திருப்பி அதையே பேசிக்கிட்டு அப்புறம் அவர் டென்ஷன் ஆக போறாரு. அமைதியாரு. ஆமா அந்த டென்ஷன் ஆனாலும் அதான் சொல்லிட்டேன் மாப்பிள்ள வேணான்ட்டு.
அத்த
இப்படி தூரம் சொல்லவும் மனசு மாற மாட்டேங்கிறா. அப்படிதான். ஆனா உங்க மேல பாசமா நிறைய தான் இருக்கு. அப்படியே போய் துணிமணி உள்ளார எடுத்து வச்சுட்டு வரோம். இந்த கடைக்கு கிளம்பலையா மாப்பிள்ள? உங்க தங்கச்சி இங்க இருந்து கிளம்பிட்டாளா?
ஆ கிளம்பிட்டா.
எப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு. சரி மாப்பிள்ள, நானும் துணிமணிலாம் எடுத்து உள்ளார வச்சிடறோம்.
இருந்து போகாதீங்கன்னு சொல்றது அவளை மட்டும்தான், மத்தபடி நீங்க
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க புரியல.
புஷ்பா வேணா இங்கே இருந்துக்கிட்டோம், ஆனா நீங்களும் மாமாவும் உங்க வீட்டுக்கு கிளம்புங்க.
நானும் இம்புட்டு நேரம் அமைதியா இருந்தேன். எதுக்காக? எல்லாம் உனக்காகத்தான். நீ பேசுறத பார்த்தா அம்மாவையும் அப்பாவையும் வீட்டை விட்டு துரத்தி நினைக்க போல இருக்கு. எனக்கு ரொம்ப நாள் ஆசையா இவங்க வந்து அது 2 நாள் தான் ஆகுது, எங்காட்டி வீட்டை விட்டு போகணுங்கிற? அதெல்லாம் முடியாது. என் அம்மாவும் அப்பாவும் என் கூட தான் இருப்பாங்க, நீ விட்டு போக மாட்டாங்க. நீ சொன்ன உடனே கிளம்பினுமா? ஆமா மாப்பிள்ள, உங்களுக்குன்னு யார் இருக்கா சொல்லுங்க.
அதான் உங்களுக்கும் ஒரு பையன் இருக்கான், அவங்க வீட்டுல போய் இருந்துக்கோங்க.
அம்மாக்கெல்லாம் பசங்க வீட்டில தான் இருக்கணுமோ? பொண்ணுங்க வீட்டுல வந்து தங்கக்கூடாதோ? அம்மாங்கெல்லாம் இங்க வந்து தங்கிட்டா அவ்வளவுதான் உங்களுக்கு. மூக்குக்கு மேல வேர்த்துருமே, எப்படா வீட்டை விட்டு கிளப்புறது, இது நமக்கு செலவாயிட்டு இருக்கு, இங்க இருந்துட்டு ஏதாவது பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு.
நீ சொல்லு நினைச்சு நீயே சொல்லிட்ட. ஏன் இங்க தனியா இருந்தாலும் ஒழுங்கா இருப்ப. இதுல உங்க அம்மாவும் அப்பா இங்க இருந்தாங்கன்னா எனக்கு தான் சண்டை வரும், தேவையாது.
ஏன் இதான் 6 மாசமும் உங்க அப்பா அம்மா இருந்தாங்களே, அப்ப சொல்ல வேண்டியதானே? அப்பெல்லாம் ஒன்னும் சொல்லல. இப்ப எங்க அப்பா அம்மா வந்தோடனே உனக்கு சொல்லணும்னு தோணுதா? வேண்டாயா வேண்டாம், நானும் பாத்துட்டு இருக்கேன். சும்மா போயிடாமா. இப்ப என்னையும் வீட்டை விட்டு போக விடாம பண்ணிட்டு எங்க அப்பா அம்மாவை வீட்டை விட்டு துரத்தி விடலான்னு பாக்குறியா? அவங்க போக மாட்டாங்க, இங்கதான் இருப்பாங்க. வேண்டாம் மாப்பிள்ள, நாங்க இங்கே இருக்கோமே.
இருக்கிறத பத்தி எதுவும் இல்ல. உங்க பொண்ணுக்கு நல்ல புத்திமதி சொல்லணும். இதை விட்டுட்டு வேண்டாம் விவாதமா எப்படி வீட்டுக்குள்ளார சண்டையை மூட்டி விடுறது, எப்படி மாமியார் கிட்ட சண்டை போடுறது, எப்படி மாமியாரை மாமனார் வீட்டை விட்டு துரத்தி விடுறது, எப்படி நாத்தனார கோவப்பட்டு பேசுறது என்று எல்லாம் நீங்கள் சொல்லிக் கொண்டீர்களானால் அவள் எப்படி நடந்து கொள்வாள்? சொன்ன தானே உங்க பொண்ணு இருக்கும். அதனால அவ தனியா இருந்தாலும் நிம்மதியா இருப்பா, எதுவும் யோசிக்க மாட்டா. ஆனா ஒவ்வொன்றா நீங்க திருகி திருகி சாவி கொடுக்கதான் அவளை இம்புட்டு தூரம் ஆடிட்டு இருக்கா, வேற எதுவும் இல்ல. நான் சொல்றது என்னன்னா, நீங்களும் மாமாவும் துணிமணி எடுத்து வச்சுட்டு உங்க வீட்டுக்கு போங்க.
இருந்து அவங்க போக மாட்டாங்க. அப்படி போறதா இருந்தா நானும் கூட போவேன்.
சரி புஷ்பா, உனக்கு 2 ஆப்ஷன் தரேன். ஒண்ணு, உங்க அப்பா அம்மாவை எங்க வீட்டை விட்டு துரத்தி விடணும். அப்படி இல்லைன்னா நீங்க 3 பேருமே இந்த வீட்டை விட்டு போயிடணும். ரெண்டுல எது ஒன்னும் சூஸ் பண்ணிக்கோ.
ஐயா சூஸ் பண்ணிக்கோங்கிற.
சொல்றதா சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
நீ சொல்லதான் இங்க நடக்கணுமா எல்லாமே?
ஆமா, இனிமே இங்க நான் சொல்றதா எல்லாமே நடக்கணும்.
அவன் தங்கச்சி எல்லாம் திருக்கி சாவி கொடுத்தாளா? இப்படிலாம் பேச அப்படிலாம் பேசுன்ட்டு தொங்கச்சி முன்னாடி வாய் அப்படியே கப்புன்னு மூடி வச்சிருந்த, இப்ப ஏன் இப்படிலாம் பேசுற?
நான் சொல்றதா சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் என்ன முடிவு எடுத்துக்கோங்க. அம்மா, பொண்ணு, அப்பா 3 பேரும் தனியா ரூம் போட்டு கூட யோசிச்சுக்கோங்க. இன்னைக்கு நான் சொல்றதுல ஏதாவது ஒண்ணு நடக்கணும், அம்பிட்டு தான். சட்டு புட்டுன்னு முடிவெடுங்க, நானும் கடை கிளம்பணும்.
ஆண்டி, உன் புருஷங்கிட்ட இவ்வளவு பெரிய டெஸ்ட்டை நான் எதிர்பார்க்கவே இல்லை. வெளியே நான் அழுது நடிச்சது எல்லாம் வேஸ்டா போச்சு. என்ன மந்தால் சொல்றது நினைச்சு நீ வீட்டை விட்டு போகணுங்கிற? ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்ணணுங்கிறாரு இப்பவே. என்னாலும் சொல்லு நீயே. எனக்கு உன் வாழ்க்கை முக்கியம். ஆனா நாங்க கடைசி வரைக்கும் வரப்போறது இல்ல, அவர் தான் வருவாரு. அதனால நாங்க 2 பேரும் இங்கிருந்து கிளம்பிக்கிறோம்.
என்னடி சொல்ற? 3 பேரும் இங்கே இருக்கலாம்.
இவ்வளவு தூரம் மாப்பிள்ளை பேசுனதை எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்டுட்டு இப்ப இங்கே இருக்கலாம்னா
அப்புறம் என்னடி பண்றது? நம்ம வீட்டுக்கு போனாலும் ரொம்ப கஷ்டமே.
இல்ல ஒண்ணு முடிவு பண்ணி தான் ஆகணும் இப்பவே.
3 பேரும் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? டக்குன்னு சொல்லுங்க.
ஆள் இப்பெல்லாம் பேசுறது எனக்கு கோவமா வருதுமா. கோவப்படாத, என்ன பண்றது? ஆனா உங்க அப்பாவுமே இந்த வீட்டை விட்டு போயிடும். நீ நல்லா இருக்கா? நீங்க இங்க வந்து 2 நாள் தான் ஆகுது, அதுங்காட்டி போறேங்கிறீங்க. உன் வாழ்க்கையும் யோசிக்கணும்ல. அப்புறம் நீ பாட்டுக்கு எங்க வீட்டுல வந்து இருந்துட்டீன்னா அக்கம் பக்கத்துல உள்ளவங்களாம் பாரு புருஷன் பொண்டாட்டி சண்டை போல இருக்கு, இப்பயே தனியா வந்துட்டா அப்படின்னு எதையாவது பேசுவாங்க. உன் ஊருக்குள்ள ஏதாவது சொல்லவா வேணும்? வேண்டாம் விடு.
அதுக்காக
யோ கிழவா, எத்தனை வாட்டியா சொல்றது? நம்ம வீட்டுக்கு 2 பேரும் போலாவா? என்னால நீ இல்லாம முடியாது, கஷ்டமா இருக்கும். ஏ இருமா, போகாத.
ஏண்டி புஷ்பா, என் அம்மாவையும் அப்பாவையும் இங்க இருக்கக்கூடாம பண்றதுக்கு என்னவெல்லாம் பிளான் பண்ண? நான் சொல்றது உனக்கு மண்டை குடசல் ஆயிடுச்சுல. யோசி, நல்லா யோசி. உனக்கு புருஷன் வேணுமா இல்ல அம்மா அப்பா வேணுமான்ட்டு.
மாப்பிள்ள.
சொல்லுங்க அத்தை.
நாங்க பெரியவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு கிளம்பிக்கிறோம். என் பொண்ணோட சந்தோஷமா இருங்க மாப்பிள்ள, அது எனக்கு போதும். மற்றபடி அவகிட்ட மேற்கொண்டு சண்டையும் வேணாம் மாப்பிள்ள. இதுக்கு மேல அவகிட்ட பேசாம இருக்காதீங்க. ரெண்டு பேரும் போயிட்டா அவளும் என்ன பண்ணுவா, ஒத்தையா இருப்பா. என் பொண்ணுகிட்ட எந்த கோவமும் நீ வேண்டாம் மாப்பிள்ள. என் பொண்ணை நல்லபடியா பாத்துக்கோங்க மாப்பிள்ள, அதுவே எனக்கு போதும்.
சரிங்க அத்தை, நீங்க போறதும் கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் இவ்வளோ ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, உங்க வீட்டுக்கு போய்த்தானே ஆகணும். எத்தனை நாள் தான் இருப்பீங்க நீங்களும்? சரி வராத அத்தை. ஊர் உலகம் என்ன சொல்லும்? ஊர் உலகத்துல யாராவது பார்த்தா உங்களை தான் கேவலமா பேசுவாங்க.
என்ன?
என்னது மாப்பிள்ளை வீட்டுல போய் பொண்ணோட அப்பா அம்மா இருக்காங்க, என்ன ஓசி சோறு சாப்பிட வந்துட்டாங்களான்னு உங்களை தான் கேவலமா பேசுவாங்க அத்தை. வயசான காலத்துல இந்த ஊரான் பேச்சுலாம் உங்களுக்கு தேவையா? நீங்க நல்லபடியா சந்தோஷமா இருங்க, அது போதும் எனக்கு.
ஆமா மாப்பிள்ள, நீங்க சொல்றது நல்லா புரியுது. அந்த ஆள் ஏதோ சொல்லணுமான்னு சொல்றாரு, அதை நம்பிட்டு இருக்காத. இல்லத்தா, மாப்பிள்ள எது சொன்னாலும் கரெக்டா தான் இருக்கும். நாங்க வரோம், பேகை கொடுத்தா.
குடுடி புஷ்பா, அத்தை வீட்டை விட்டு கிளம்புறாங்கல்ல.
அம்மா நீ போக கூடாதுமா, இங்கதான் இருக்கணும்.
கூட்டி விளக்கம் எடுத்து சொல்லியும் உங்க பொண்ணு
சொல்லிட்டாங்களே, குடு குடு, நாங்க போறோம். யோ வாயா போலாம்.
நான் வரல, நான் இங்கேயே இருக்கேன்.
இப்ப வரலன்னு வச்சுக்கோ, உனக்கு அவ்வளவுதான். வந்து தொலையா.
சரி வரேன், கத்தாத.
போவாதப்பா, இருப்பாங்க.
எனக்கு போக விருப்பம் இல்லதான், இருந்தாலும் உங்க அம்மா கூப்பிடுறா. நீ தனியா இங்க இருந்து கஷ்டப்படணுமா? வேண்டாம் வேண்டாம்.
வா போலாம். உடம்ப பாத்துக்கோ, நல்லபடியா இரு. பாப்பா கூட நல்லா சந்தோஷமா இரு, நல்லபடியா பாத்துக்கோ. வரேன். அம்மா அடிக்கடி ஃபோன் பண்றேன்.
ஃபோன் பண்ற காலை கட் பண்ணணுங்கிறேன். அதான் நல்ல நேரம் முடிய போகுது.
நல்ல நேரமா? ஏதோ கிளம்பிட்டோம் மாப்ள. உன் உடம்ப பாத்துக்கோ மாப்ள. பேரங்கிட்டையும் சொல்லிருக்க. போயிட்டு வரோம் மாப்ள.
வரோம் மாப்ள. ஆ போயிட்டு வாங்க மாமா. இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஒரு வழியா ரெண்டு பேர்த்தையும் அமுச்சு விட்டாச்சு.
யோ.